அனைவருக்கும் வணக்கம். அடுத்து யார் பேசணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாரு, நானே சொல்லிக்கிறேன், அதுக்கு ஒரு ஆளா அப்படின்னு நானே அந்த பணியை ஏற்றுக்கொண்டேன். இந்த அவைக்கு எவ்வளவு தூரம் நான் பொருத்தமானவன் அப்படின்னு எனக்கு தெரியல. காரணம், நான் ஒரு ஆக்டிவிஸ்ட் கிடையாது. கோட்பாட்டு ரீதியாக சாதியை புரிந்து கொண்டு கோட்பாட்டு ரீதியாக சாதியின் பால் இருக்கக்கூடிய வன்மங்களை, அநீதிகளை பேசி வருபவன். அதனால் நான் பிரின்ஸ் எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு நண்பர். அவர் என்னை தேர்வு செய்து அழைத்த போது நான் சொன்னேன், இந்த சபைக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன், வடிவேல் பாணியில் நீங்கள் நல்ல ஆள் பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் தெரியும், நீங்கள் வாங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டாரு. நம்மை காட்டிலும் இன்னொருத்தவங்க தான் நம்மளை கண்டுபிடிக்க முடியும். நம்ம இதுக்கு சரியானவர்களா இல்லையா அப்படிங்கிறத வெளியிலிருந்து பார்க்குறவர்கள் தான் சரியாக நம்மளை அடையாளம் காண முடியும், இல்லைன்னா ஒரு எடை போட முடியும். அதன் அடிப்படையில் பிரின்ஸ் அவர்கள் அன்பு கொண்டு வழங்கிய வாய்ப்பு இது. அரசியல் இயக்கங்களில் ஈடுபட்டிருக்கிறேன் நேரடியாக, தேர்தல் அரசியல்களில் ஈடுபட்டிருக்கிறேன் நேரடியாக, கட்சி சார்ந்து களப்பணிகளை செய்திருக்கிறேன் நேரடியாக. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பிற்பாடு நான் பத்திரிகையாளனாக வந்த பிற்பாடு கருத்தியல் ரீதியாக நாம் செயல்படுவதுதான் சரி, நேரடியாக களப்பணிகள் நமக்கு இடமில்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, நான் அப்படி ஒரு வேலை செஞ்சேன்னா இன்னொருத்தர் இன்னொருத்தர் வீடியோ எடுத்து போடுவார், பாருங்க இவர் அந்த ஆளாக தான் இருப்பார் அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவார், இல்லை இல்லை இவன் ஏற்கனவே இந்த வேலை பார்த்தான், அதனால இவன் இப்படியா தான் இருப்பான். நான் யாருக்கும் இல்லாத ஒரு நெருக்கடி, சட்டையை கட்டிட்டு நாங்கள் நிற்கணும். நான் யார் எங்களுக்கு தெரியும், மனசாட்சி ரீதியாக அநீதி எங்கு நடக்கிறது என்று தெரியும். ஆனால் நான் அந்த பக்கம் போக முடியாது. ஏனென்றால் நாளை ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிற பொழுது இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு இவன் இந்த பக்கத்து ஆள் அப்படி என்று என்னை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அதனால் அந்த ஒரு காரியத்தின்பால் எனக்குன்னு ஒரு அரசியல் கருத்தியல் எல்லாம் இருந்தாலும் அதை நேரடியாக இல்லாமல் எழுத்தில் மட்டும் அந்த இயக்க வேலைகளை முழுவதுமாக ஆய்வுகள், எழுத்துக்கள் அப்படிதான் நான் இயங்கி வருகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேடைக்கு நான் தகுதியற்றவன் என்பதுதான் என் நம்பிக்கை.
ஏனென்றால் சாதியின்பால் அதனுடைய வன்மங்கள், அதனுடைய குரூரங்கள், அதனுடைய அநீதிகள், அதனுடைய சட்ட சிக்கல்கள், இதையெல்லாம் பேசுவதற்கு என்னை விட சால சிறந்த மிகச்சிறந்த ஒரு ஆய்வு நெறியோடு சட்ட நெறியோடு பேசக்கூடிய அருள்மொழி இங்கே இருக்கிறார். அவருடைய பேச்சுக்கு நான் மிகுந்த ஒரு ரசிகன். அதே போல இந்த நூற்றாண்டிலும் கூட நான் எடுத்துக்கொண்ட ஒரு கொள்கைக்காக, தான் எடுத்துக்கொண்ட ஒரு பணிக்காக சுத்த ஒரு சொல்வார்கள்ல, இதய சுத்தியாக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படி ஒரு இதய சுத்தியாக செயல்படக்கூடிய பாலபாரதி நம் முன்னால் இருக்கிறார். ஒரு அரசியல் அடையாளமாக, ஒரு எளிமையினுடைய அடையாளமாக, தான் சார்ந்திருக்கிற ஒரு அற்புதமான களப்பணியினுடைய அடையாளமாக அவர் இருக்கிறார். அதை போல பாசி பாஸ்கர், பிரின்ஸ் கஜேந்திர பாபு பலர் இருக்கிறார்கள். இவர்களின் பால் முன்னால் சாதியை குறித்து பேசக்கூடிய அளவுக்கு அறிவு படைத்தவனோ அல்லது அந்த அளவுக்கு ஞானம் கொண்டவனோ அல்ல. ஆனால் எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது, அதனால் இன்னைக்கு நான் பேசுகிறேன். குறிப்பாக இன்னைக்கு ஜவஹர்லால் நேருனுடைய நினைவு நாள். இதை திட்டமிட்டு இவர்கள் இந்த நாளை குறித்தார்களா அல்லது எதேச்சாக அமைந்ததா எனக்கு தெரியாது. காந்தி 1921 அல்லது 19 இந்தியாவிற்கு வந்தார். அவர் இந்தியாவுக்கு வருகிற பொழுது காங்கிரஸ் அவர் கையில் இல்லை, காங்கிரஸ் இயக்கமும் அவர் கையில் இல்லை. ஏற்கனவே வளர்ந்து திலகரை போல வேறு சில நபர்களோடு அதை அடையாளப்பட்டு ஒரு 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 அரசியல் முதிர்ச்சியை பெற்றிருந்த காலம். அப்பொழுதுதான் காந்தி இங்கே வருகிறார். அவருடைய பணி 1919 ஆரம்பித்து அதற்கு முன்னாலே 14 வந்திருக்கிறார். வெவ்வேறு காலகட்டத்தில் வந்திருந்தாலும் காந்தி யுகம் என்று சொல்லக்கூடிய 1919 அவர் தன்னுடைய உயிரை இந்த நாட்டுக்காக குருதியாக மாற்றிக்கொண்ட காலம் வரை 1948 ஜனவரி 31ஆம் தேதி வரை இந்த நாட்டினுடைய பல்வேறு அமைப்புகளோடு பல்வேறு இயக்கங்களோடு நேரடியாக ஒரு விவாதத்தை, உரையாடலை நடத்தினார். எனக்கு தெரிந்து இந்தியாவில் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் ஒரு உரையாடல் மூலியமாக ஒரு பொது அவையில் ஒரு தலைவனை அல்லது ஒரு தலைமையை ஒரு உரையாடலுக்கு அழைத்து அதன் மூலியமாக ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும் என்று நம்பிய ஒரே தலைவன் எனக்கு தெரிந்து காந்தி தான். நான் சொல்கிறது இந்திய அளவில். ஆக அவருடைய காலகட்டத்திலிருந்து தொடங்கி இன்று நாம் இன்னைக்கு 2024 வந்து தொடங்குகிறோம், வந்து நிற்கிறோம்.
ஆனால் காந்தியினுடைய யுகமாக, காந்தியினுடைய முகமாக இந்த இந்திய விடுதலை போராட்டம் முன்னிறுத்தப்பட்ட பொழுது அதனுடைய எண்டு 1947 வருகிற பொழுது சுதந்திரம் பெற்ற பிற்பாடு இந்த நாடு காந்தியினுடைய நாடாக இல்லை. நண்பர்களே, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காந்தியினுடைய ஒட்டுமொத்த அரசியலினுடைய முகத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் இருந்த அனைத்து இயக்கங்களும் அல்லது காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் பிற்பாடு சுதந்திரம் கட்ட பிற்பாடு இந்த இந்தியாவை கட்டமைக்க வேண்டும் என்று முடிவு செய்கிற பொழுது இந்த இந்தியா 1948 நேருவனுடைய இந்தியாவாகவும் அம்பேத்கரனுடைய இந்தியாவாகவும் மாறியது. அதற்கு முன்னால் காந்தி இந்தியா. சட்ட ரீதியாக, அணுகுமுறை ரீதியாக, கொள்கை ரீதியாக இந்த இந்தியாவில் நாம் வாழ்கிறோம். இந்த இந்தியா அம்பேத்கரனுடைய இந்தியா, காந்தியின் இந்தியா அல்ல. இது ஒரு நேரு கனவு கண்ட இந்தியா, இது காந்தியின் இந்தியா அல்ல. காந்தியினுடைய கருத்தாக்கம் இந்த இந்திய வரைபடத்தின் மீது அடித்தளத்தில் ஒரு நிழலை போல தாங்கி நிற்கிறது. அந்த நிழல் என்ன? அதுதான் அறம். இந்த எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது ஒரு எத்திக்ஸ். காந்தி எங்கே நமக்கு தேவைப்படுகிறார் என்று சொன்னால் அரசியல் ரீதியாக அல்ல. சுதந்திர இந்தியாவில் காந்தி நமக்கு அரசியல் ரீதியாக தேவைப்படவில்லை. ஏனென்றால் நாம் அதை கடந்து விட்டோம். காரணம் என்னவென்று கேட்டால் நம்மளுடைய வலிமையான சட்டம் இருக்கிறது. நண்பர்களே, 1903 காங்கிரஸில் மிகப்பெரிய தலைவராக இருந்த கோகலே தீண்டாமை ஒழிப்பை பற்றி இந்தியாவில் முதல் முதலாக பேசினார், தீர்மானம் கொண்டு வந்தார் 1903. 1903 கோகலே தீண்டாமைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தபோது இந்தியாவில் தீண்டாமை பற்றி நேரடியாக பேசக்கூடிய தலைவர்கள் இல்லை. உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், கோகலே ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர். 1903 தீண்டாமை ஒழிப்பை பற்றி காங்கிரசுக்குள் அவர் தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அதன் பிற்பாடு காந்தி இந்தியாவிற்குள் வந்த பிற்பாடு அனைத்து சாதிகளிடமும் அனைத்து பிரச்சனைகளிடமும் அனைத்து தலைவர்களிடமும் உரையாடல் மூலியமாக தன்னுடைய கொள்கையை அல்லது இந்த நாட்டை கட்டமைப்பதனுடைய தேவையை அவர் உணர்கிறார். நம்மள்கிட்ட எதுவுமே இல்லை. மார்க்ஸ் சொல்கிறார், எங்கெல்ஸ் சொல்கிறார், நமக்கு வரலாறு இல்லை என்கிறார். இந்தியாவினுடைய வரலாறு என்பது நாம் பிரிட்டிஷ்காரர்களுடைய நினைக்கக்கூடிய வரலாறை போல இல்லை. ஆகவே இவர்களுடைய வரலாறு அல்லாத ஒரு சமூகமாக, ரெக்கார்டு இல்லாத ஒரு சமூகமாக இந்திய சமூகம் இருக்கிறது என்று மார்க்ஸ், ஏங்கல்ஸ் உட்பட எல்லோரும் பதிவு செய்கிறார்கள். ஆக அவர்கள் எழுதுகிற பொழுது நம்மிடம் வரலாறு இல்லை. நம்மிடம் ஒரு மௌனமான வரலாறு இருந்தது, அது மக்களின் வரலாறு.
நண்பர்களே, அது ஏட்டில் இல்லை. எப்படி நம்மளுடைய முகலாயர்களுடைய ஆட்சிக்கு பிற்பாடு சட்ட திட்டங்கள் எல்லாம் அவருடைய நடத்தைகள் எல்லாம் வெந்நீரை போல ஒரு மாபெரும் அறிஞன் பக்கத்திலே உட்கார்ந்து குறிப்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்ததோ, அதை போல நம்மளிடம் ஒரு மக்கள் வரலாற்றை கொண்டு வந்து பேசுவதற்கு நம்மளிடம் தரவுகள் இல்லை. ஆக பிரிட்டிஷ் இந்தியா என்று உருவாகிற பொழுதுதான் இங்கே சில பேருக்கு ஆட்சி ரீதியாக அவர்களுக்கு ஒரு ரெக்கார்டு தேவைப்படுது. ஆட்சி ரீதியாக ரெக்கார்டு. நண்பர்களே, நம்மை ஆள்வதற்காகத்தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் நமக்கான ஒரு சட்டத்தை முறைமைப்படுத்தினார்கள். என்ன காரணம்னா, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலாக இருக்கலாம், சிலருக்கு தெரியாத தகவலாக இருக்கலாம். ஆனால் உள்ளே வருகிற பொழுது அவனை அடையாளம் கொள்வதற்கு அந்த ஆங்கிலேயர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவன் ஒரு 4 வர்ணம் என்று சொல்கிறான், இவன் வர்ணத்திற்கு வெளியே இருக்கிறேன் என்று சொல்கிறான், இவன் கோயில் உரிமையாளர் என்று சொல்கிறான், இவன் கோயிலுக்கே லாய்க்கு இல்லாத ஒரு மனிதன் என்று சொல்கிறான். இந்த சமூகத்தினுடைய எந்த வரைபடத்தையும் ஒரு ப்ளூ பிரிண்ட்டையும் உண்டாக்கி புரிந்து கொள்வதற்கு அவங்களோட தரவுகள் இல்லை. ஆகவே அவர்கள்தான் சாதி ரீதியாக, சமூக ரீதியாக, மக்கள் ரீதியாக ஒரு புரிதலுக்கான ரெக்கார்டை ரெடி பண்றாங்க. நண்பர்களே, நம்ம இது புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், ஆங்கிலேயர்கள் வந்த பிற்பாடுதான் நமக்கு அற்புதமான எவிடன்ஸ் ரெக்கார்டு கிடைக்குது. யார் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், யார் எந்த பின்னணியை கொண்டவர்கள், எந்த மக்கள் எப்படி பழக்க வழக்கங்களை கொண்டவர்கள் என்பதெல்லாம் நமக்கு அப்பதான் தெரிய வருது. நண்பர்களே, நான் சாதியை எப்படி புரிந்து கொள்கிறேன் என்பது முக்கியமானது. 3 விதமாக நான் சாதியை புரிந்து கொள்கிறேன். ஒன்று, கோட்பாட்டு ரீதியான ஒரு சாதி இருக்கிறது. அந்த சாதியை கோட்பாட்டு ரீதியாக நான் புரிந்து கொள்கிறேன். அடுத்த கட்டமாக அரசியல் ரீதியாக, நிர்வாக ரீதியாக, சட்ட ரீதியாக ஒரு சாதி இருக்கிறது. அதை அரசியல் ரீதியாக நான் புரிந்து கொள்கிறேன். அதற்கு அப்பால் மூன்றாவதாக மிக முக்கியமான புள்ளி இருக்கிறது, நடைமுறை ரீதியாக இங்கே ஒரு சாதி இருக்கிறது. இதுதான் எல்லாத்தை விட வலிமையானது. நீங்க எதையெல்லாம் நடைமுறை ரீதியாக சட்டத்தில் நீங்க இல்லாம நடைமுறை ரீதியாக செய்கிறீர்களோ அது எதுவுமே சட்டத்தில் இருக்காது. சட்டத்திற்கும் நடைமுறைக்கும் ஒரு பாரிய இடைவெளி இருக்கிறது. சட்டம் 1952 அல்லது 50களுக்கு பிற்பாடு தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்று வந்த பிற்பாடு இதெல்லாம் கிளாசிஃபை பண்றாங்க. நீங்க இதெல்லாம் செய்தால் தீண்டாமை, இதையெல்லாம் செய்தால் பாவச் செயல், இதையெல்லாம் செய்தால் தண்டனை என்று இருக்கிறது. ஆனால் நடைமுறை என்ன செய்கிறது என்று சொன்னால் இதற்கு மாறாக இருக்கிறது. நம்ம நடைமுறையில் சட்டத்தில் இருக்கிறதை நீங்கள் நடைமுறையில் பயன்படுத்தக்கூடியவர்கள் அச்சம் இல்லாமல், கூச்சம் இல்லாமல், குரூர மனநோயோடு இதை செயல்படுத்துகிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், சாதி யாருக்கு அழுத்தமாக இருக்கிறது?
யாருக்கு பிரச்சனையாக இருக்கிறது, யாருக்கு நெருக்கடியாக இருக்கிறது அப்படி என்று பார்த்தால், கீழ் சாதியில் தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி இடைசாதி யாருகளுக்குமே கிடையாது, எந்த வகுப்பினருக்கும் கிடையாது. அவனுக்கு ஒரு கிளாசிஃபைடு, ஒரு சொபஸ்டிகேட்டடான ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. பாதுகாப்பு அற்ற உதிரிகளாக அங்கங்காக அரசியல் அதிகாரமற்றவர்களாக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தலித்துக்கள் தான். தலித் என்ற வார்த்தையை இப்ப சட்டம் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது, நான் கிளாசிஃபைடு பட்டியலிருந்து மக்கள் என்று சொல்கிறேன். ஆக இந்த ஒட்டுமொத்தத்துடைய அநீதியை யார் கடைசியாக தாங்கி கொண்டிருக்கிறான் அடிமட்டத்தில் என்று பார்த்தால் தலித் மக்கள் தான் தாங்கி கொண்டிருக்கிறார். ஆக அதிலிருந்து மேலிருந்து வரக்கூடிய நிர்பந்தம், கஷ்டம், அவனுக்கான தேவை, சுய விடுதலை யாருக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு தான் முதல் முதலாக தேவைப்படுகிறது. இடைசாதி யார்களும் ஏன் இவங்களுக்கு எதிராக மாறுகிறார்கள் என்று சொன்னால் அவனுக்கு அந்த அழுத்தமே இல்லை. அவன் ஒரு பக்கத்துல சொபஸ்டிகேட்டடாக ரொம்ப பாதுகாப்பு உணர்வோடு இருக்கிறான். ஆகவே தான் மற்ற எந்த சாதிகளை காட்டிலும் இந்த தலித் அமைப்புகள் மிக வீரியமாக மிக வேட்கை கொண்டு இறங்குகிறார்கள். இது இப்ப கிடையாது, இது ஏதோ இன்னைக்கு நேற்று கிடையாது. இது சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் இந்தியாவிலிருந்தே ஆரம்பிக்கிறது. நண்பர்களே, இந்தியாவில் நீங்கள் பல இடங்களில் பார்த்தால் வட மாநிலங்களை விட நமக்கு தலித்துகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பஞ்சாப்பு இந்த போன்ற பல மாநிலங்களில் பார்த்தால் பெரும்பான்மையான மக்கள்கள் அங்கு ஒடுக்கப்பட்டவர்களாக, குறிப்பாக பட்டியல் சமூகத்தராக இருக்கிறார்கள். ஆக அந்த பகுதியிலிருந்து தான் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தேவை, அரசியல் அழுத்தம் அம்பேத்கர் உள்ளிட்ட, பூலே முன்னாலே இருக்காரு, அம்பேத்கர் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களால் முன்வைக்கப்படுகிறது. அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படி என்று கேட்டால், இதற்கு முன்னால் இருந்த ஒரு தீர்வை வைக்கிறார். காந்திக்கும் அம்பேத்கருமான பெரிய வேறுபாடு என்னவென்று கேட்டால், காந்தி சாதியை பிரிப்பது என்பது மனித சுய சுத்தியிலிருந்து அவனை வெளியேற்றுவது, தனி மனிதனாக இருப்பவனை சாதியின்பால் இல்லாமல் அதிலிருந்து அவனை எடுத்து ஒட்டுமொத்தமாக அவனை இந்த சாதிய அநீதிக்கு எதிரானவன் என்று அவனையவே பரிசீலனை செய்வது என்று காந்தி ஒரு வழியை எடுக்கிறார். அவரால் அப்படித்தான ஒரு வழியை எடுக்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு தத்துவமும் அவனுடைய பிறப்பை சார்ந்துதான் புரிந்து கொள்ள முடியும். காந்தியால் சாகிற வரைக்கும் அவர் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் கூட இந்திய சாதிய சமூகத்தை அவரால் புரிந்து கொள்வதற்கு முடியாது. அதனால் நான் அவரை குறைத்து மதிப்பிடுகிறேன் என்று சொல்ல, தன்னுடைய வாழ்நாளில் அதிக சக்திகளை பயன்படுத்தி அவர் எவ்வளவு தூரம் சாதி ஒழிப்புக்கு முன்னேற்றம் தர முடியுமோ அவ்வளவு தூரம் சுய சுத்தியோடு செயல்பட்டார்.
ஆக அம்பேத்கருக்கு அந்த நெருக்கடி அல்ல. அவர் அனுபவித்தவர், கல்வியால் ஒடுக்கப்பட்டவர், சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர், வேறு தின உறவினர்களால் தன்னுடைய உறவை வெளியில் வெளிக்காட்டிக் கொள்ள முடியாத நிர்பந்தத்தில் இருப்பவர். ஆக அந்த தேவை அம்பேத்கருக்கு இருக்கிறது. ஆக அவர் என்ன நினைக்கிறார், இதை பெறுவதற்கு நாம் என்ன செய்வது? அதிகாரத்தை கைப்பற்றுவது, சட்ட ரீதியாக நமக்கு சம அந்தஸ்து கிடைப்பது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, அப்புறம் பண்பாட்டு ரீதியாக சாதி ரீதியாக இருந்த அந்த தலைகளிலிருந்து விடுபட்டு வேறு சமூகத்தை வேறு அடையாளங்களை தழுவுவது. இதுதான் பெரியாருடைய இவருடைய அம்பேத்கருடைய மிக முக்கியமான பங்களிப்பு. ஆகவே அவர் என்ன செய்கிறார், சட்ட ரீதியாக அவருக்கு வேலைக்கான பிரிட்டிஷ் காலகட்டத்தில் வேலைக்கான இடம் என்ன, அதில் வேலைக்கான நம்மளுடைய உரிமை என்ன அப்படின்னு முன்வைக்கிறார். இந்தியாவிலேயே இரண்டு தலித் தலைவர்கள் தான் கல்வியை மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்தார்கள். ஒன்று ஜோதிராவ் பூலே, ரெண்டாவது அம்பேத்கர். நண்பர்களே, இந்த கல்வியை இவ்வளவு ஆர்வமாக இவ்வளவு தெளிவாக அம்பேத்கர் கையில் எடுத்ததனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், 1961 இருந்த படிப்பறிவு இல்லாத விழுக்காட்டு சமூகத்திலிருந்து இன்றைய 2001 அல்லது 2 கணக்கட்டின் படி பார்த்தால் தலித் சமூகம் எழுத்தறிவுள்ள சமூகமாக 75% மேலாக உயர்ந்திருக்கிறார்கள். 75. அதே போல 1961 தலித் சமூகத்தில் இருந்த வேலை வாய்ப்புகள் குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரியான அரசு வேலைகளில் அவருடைய எண்ணிக்கை மிக மிக சொற்பம். இந்திய அளவில் அரசு வேலைன்னு சொன்னா என்ன தருவாங்க தெரியுங்களா? தலித்துகளுக்கு முனிசிபாலிட்டியில் இந்த கூட்டுற வேலை கொடுப்பாங்க. அதுதான் சேவஞ்சர், அதனுடைய வேலை தான் அவனுடைய வேலைங்கிற ஒரு மனநிலை இந்த அரசியல் சமூகத்தில் புறையோடி கடந்தது. ஆக அதெல்லாம் அல்ல, எல்லா திட்டங்களிலும் எல்லா அதிகாரங்களிலும் கல்வியை பெறுவதன் மூலியமாக இந்த மாற்றத்தை அடைய முடியும் என்று அம்பேத்கர் எடுத்த ஆயுதம்தான் நண்பர்களே, மீண்டும் சொல்கிறேன், இந்த இந்தியாவை காப்பாற்றிருக்கிறார். மிக எல்லா தலைவர்களை விட ஏன் திரும்ப திரும்ப அம்பேத்கரை பேசுகிறார் என்றால், எனக்கு காந்தியின்பால் மிகப்பெரிய மரியாதை உண்டு. எனக்கு அதற்கு நிகராக அம்பேத்கரையும் நான் புரிந்து கொள்கிறேன். நான் ஒருபோதும் இருவரையும் இரு துருவத்தினுடைய எதிரிகளாக முன்வைக்க மாட்டேன். இரு துருவத்தினுடைய எதிரிகளாக முன்வைப்பதனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், எனக்காக பேசிய ஒரு தலைவனை என்னிடமிருந்து நான் உதிரியாக வெளியே கைட்டிவிட வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அப்பொழுது என்ன செய்கிறார்கள்? எனக்கான ஒரு தலைவரை மஞ்சள் சாயம் பூசி காவி உடையை பொருத்தி அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள்.
ஆக எனக்கான அடையாளம் என்ன என்பதை நான் பேசுகிற பொழுது எனக்கான பேசிய தலைவன் யார் என்பதையும் நான் விட்டு கொடுக்காக என்னுடைய அடையாளம் என்பது சாதியின்பால் மட்டும் அல்ல, என்னுடைய அரசியலின்பால் மட்டுமல்ல, எனக்காக உழைத்த ஒரு சமூகத்தின் தலைவனையும் கூட நான் விட்டு கொடுத்தேன்னா பின்னால நான் இதற்கு ஒரு குற்றவாளியாக மாறிவிடுவேன். ஆக நான் இதன் மூலமாக என்ன சொல்லுகிறேன் என்றால், எனக்கான புரிதல், சாரதியின் புரிதல் என்பது கோட்பாட்டு ரீதியானது. அப்ப அரசியல் ரீதியாக ஒரு சமூகம் இருக்கிறது, அரசியல் ரீதியாக ஒரு தலித் விடுதலை என்று இருக்கிறது. இந்த தலித் விடுதலை தான் அம்பேத்கர் பேசினார். அதன் பிற்பாடு நடப்பியல் ரீதியாக நமக்கு ஒரு சாதிய சமூகம் இருக்கிறது. நண்பர்களே, மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது, வேறு சில மாநிலங்களோடு ஒப்பிடுகிற பொழுது இந்த பிராமண ஆதிக்கம் என்பது வட இந்தியாவில் இருப்பதை காட்டிலும் தென் இந்தியாவில் பிராமண ஆதிக்கம் என்பது மிக உயர்வாக இருந்திருக்கிறது. ஆக தலித் தீண்டாமை என்பதை இந்தியா முழுவதும் ஒரே பார்வையை கொண்டு நம்மால் பார்க்க முடியாது. மராத்தியில ஒரு வேற பிரச்சனை இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் வேறு அடையாளம் இருக்கிறது, தமிழ்நாட்டில் வேறு அரசியல் இருக்கிறது. இப்போ உதாரணமாக இங்கே பிராமணர் அல்லாதார் சங்கம் 1914 புறப்படுகிற பொழுது, அதனுடைய தேவை எழுகிற பொழுது வேறு எந்த மாநிலத்திலும் அப்படியான ஒரு தேவை எழவில்லை. நண்பர்களே, நமக்கு இணையான ஒரு போட்டி எங்கே ஏற்பட்டது என்று கேட்டால் மராத்தியத்தில் மட்டும்தான் நடந்தது. ஏனென்றால் இந்த நேரடியான பிராமண சாதியத்தினுடைய அழுத்தம் மராத்தியத்தில் இருந்தது. ஆகவே தான் இங்கே திராவிட இயக்கங்கள், பிராமண அல்லாத சங்கங்கள் மீண்டு எழுகிற பொழுது அந்த தேவை வேற எங்க உத்தரப்பிரதேசத்தில் வேற எங்கே இல்லை. நம்ம இங்க திராவிட இயக்கங்கள், குறிப்பாக பிராமணர் அல்லாதோர் சங்கம் பேசி கொண்டிருந்த போது நீங்க அப்படியே உத்தரப்பிரதேசம் பஞ்சாயத்துலாம் அந்த பக்கம் பஞ்சாப்லாம் போனீங்கன்னா ஆரிய சமாஜ் என்கின்ற ஒரு சீர்திருத்த இயக்கத்தை இங்கு முன்வைக்கிறார்கள். அங்கு ஆரிய சமாஜம் ஏற்படுத்திய தாக்கத்தை தமிழ்நாட்டில் சின்ன சின்ன குழுக்கள் கைப்பற்றுகிறார்கள், ரொம்ப சின்ன சின்ன குழுக்கள். நண்பர்களே, இதன் மூலியமாக என்ன சொல்கிறேன் என்று கேட்டால், திராவிட இயக்கம் பிராமணர்களை சிந்திக்க வைத்ததான் எனக்கு தெரியாது, அதுக்கு தரவுகள் என்னிடம் இல்லை. ஆனால் குறிப்பாக பிராமணர் அல்லாத சங்கம் யாரையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் பிராமணர்கள் தவறு செய்கிறார்கள் அல்லது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் அல்லது சாதியின்பால் நம்மளை ஒடுக்குவதை ஒத்துக்கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு தேவையை யார் கொண்டு வந்தார் என்று சொன்னால் காந்தி தான் கொண்டு வந்தார். காந்தி நேரடியாக தலித் அல்லாத சமூகங்கள் மீது ஏற்படுகிற அநீதிகளை பற்றி பேசுகிற பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் சென்று அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட பொழுது நேரடியாக தமிழ்நாட்டில் சேரிகளுக்கும் பல இடங்களுக்கும் போய் செய்து வேலை செய்த பல்வேறு தலைவர்களை என்னால் பட்டியல் போட முடியும். பல்வேறு தலைவர்களை போட சுய சுத்தியோடு செய்திருக்கிறார்கள், சுய சுத்தியோடு செய்திருக்கிறார்கள். நண்பர்களே, சேரிகளுக்கு போனது மட்டுமல்ல, மலம் அள்ளுவது தொழிலை உட்பட பல்வேறு வேலையை செய்து இங்கே CR Subramanian என்று ஒருத்தர் இருந்தார்.
மிகப்பெரிய தியாகி, உப்பு சத்தியாகிரகத்தினுடைய மிக முக்கியமான அடையாளமாக இந்த CR Subramaniam தமிழ்நாட்டில் தலித்துகளுக்காக தனி வகுப்புகளை, பள்ளிக்கூடங்களை உருவாக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். நேரடியாக காந்தி இயக்கத்தின் பால் வந்தது. அப்பொழுது இங்கே பெரியார் சில வேலைகளை 1925க்கு பிற்பாடு பெரியார் குறிப்பாக சில வேலைகளை செய்ய தொடங்கிய பொழுது, குறிப்பாக 30, 39, 32, 38 இந்த வாக்கில் காந்தியினுடைய தாக்கமும் கூடவே வேலை செய்தது. காந்தி நேரடியாக பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்தார், கட்டுடைத்தார், போட்டு உடைத்தார். அப்படி அல்லாமல் ஒரு மென்மையான போக்குடன் அரசியல் அந்த இணைவோடு, அந்த இணை கோடுகளோடு காந்தி இதை கொண்டு போக விரும்பினார். அப்படி இல்லை, இது தலைக்கீழாக கொட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, இது இரண்டாக பிளக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படி என்று முடிவுக்கு வந்ததனால் பெரியார் வேறு வழியை எடுத்தார், காந்தி வேறு வழியை எடுத்தார். ஆனால் காந்தியினுடைய தாக்கமும் தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வந்தது. குறிப்பாக ஆரிய சமாஜம் போன்ற சில அமைப்புகள் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கின்றன. அதற்காக இந்த தீண்டாமை ஒழிப்பு, இந்த மாதிரியான ஒரு குற்றச் செயலை நாம் செய்கிறோம் என்று ஒரு பிராமண சமூகத்திற்குள்ளாக சின்ன மன அசைவு அல்லது பண்பாட்டு அசைவு ஏற்பட்டது. அவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில் பட்டியலிடுகிற பொழுது அவர்கள் எல்லாமே நேரடியாக போய் களத்தில் வேலை செய்தார்கள். ஆக பெரியாருடைய பங்களிப்பின் ஊடாகவே, மிகப்பெரிய பங்களிப்பின் ஊடாகவே காந்தியினுடைய அசைவு இயக்கம் 32, 34, 35களில் மிகப்பெரிய வேலை ஆரம்பிக்கிறது. குறிப்பாக பெரியாருடைய வேலை எங்கே ஆரம்பிக்கிறது என்று கேட்டால், குறிப்பாக அவர் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வைக்கம் போராட்டத்தினுடைய சாதி ஒழிப்பினுடைய நேரடியாக இரண்டாக பிளவுகிற பொழுது காந்தியினுடைய குரலாக சென்றவர் இனி காந்தியினுடைய வழியினால் இதை சரி செய்ய முடியாது, மேற்கொண்டு சில வேலைகளை செய்ய வேண்டும் என்று உணர்கிற பொழுது அவர் காந்தியை தாண்டினார். அது காலத்தின் கட்டாயம், களப்பணியினுடைய கட்டாயம். இந்த களப்பணி ஏற்படுத்துகிற கட்டாயத்தின் பேர்தான் அவர் காந்தியை கொஞ்சம் மீறுகிறார். காந்தி எல்லா இடங்களிலுமே உட்கார்ந்து உரையாட வேண்டும், உரையாட வேண்டும், உரையாட வேண்டும், வேறு தரப்புகளோடு உரையாட வேண்டும் என்கிறார். அவருடைய நேர்மை எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜார்ஜ் ஜோசப் என்று ஒரு மாபெரும் தலைவர் இருந்தார். காந்தியின்பால் மிகப்பெரிய மரியாதை கொண்டவர். அவரையே அந்த சத்தியாக அந்த அந்த குருகுல அந்த இந்த போராட்டத்துக்குள் போக வேண்டாம், நீங்க வைக்கம் போராட்டத்துக்கு போக வேண்டாம், என்றால் நீங்கள் பிற சாதியை மதத்தை சார்ந்தவனால் இதில் நின்று நீங்கள் தலையிட்டால் இந்த பிரச்சனை திசை திரும்ப கூடும் என்று முன்னாலே எச்சரிக்கிறார். ஆக சாதியை புரிந்து கொள்வதிலே நமக்கு மூன்று வழிகள் இருக்கிறது.
அதுதான் இந்த சாதியினுடைய மிக முக்கியமான வாய்ப்பு. நாம் திரும்ப திரும்ப என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நமக்கான எதிரிகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, வரலாற்றில் எதிரிகளை உண்டாக்குவது நம்மளுடைய வேலை அல்ல. அதைத்தான் அந்த சின்ன பையன் சொன்னான். அது ஒரு காந்தியின் வழி. அவன்கிட்ட கேட்குறாங்க, நீ அவங்களுக்கு என்ன சொல்ல போற? நாங்குநேரி சம்பவத்து பிற்பாடு இந்த நூல் மிகப்பெரிய அலசலை அலசுகிறது. பிரின்ஸ் வந்து பட்டியல் போடுறார், என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணலாம், என்ன திரும்ப திரும்ப இதில் என்ன பிரச்சனை என்றால், ஒரு நபருக்கு ஒரு தீங்கு நேருகிற பொழுது அரசிடம் வந்து நாம் நிவாரணம் கேட்கிறோம். bharathi சொல்றான், 6ல் 1 பங்கு என்கிறான். 6ல் 1 பங்கு மக்களுக்கு இங்கு அநீதி நடக்கிறது. எவ்வளவு நிவாரணம் கேட்க முடியும்? ஒரு நபர், ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டான், அவனுக்கு ஒரு நிவாரணம் கேட்கிறோம். ஆனால் அது ஒரு வெளிப்படையான சாட்சி, அது ஒரு வெளிப்படையான சாட்சி. ஆனால் வெளிப்படை அல்லாத ஒரு சாட்சிக்காக நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மாணவனுக்கு தவிர்த்து வேறு சில ஆட்கள் நம்ம என்ன செய்யும் போதுன்னு சின்னதுரை சொல்றான், நீங்க வந்து என்னை போல அவங்களும் படிக்கணும். இதுதான் காந்திய வரி. நான் சொன்னல, இந்தியாவின் கீழாக விடுதலை பெற்ற பிற்பாடு ஒரு அற உணர்வு, ஒரு அற உணர்வு. நண்பர்களே, அவன் அரசியல் படிக்கணும்னு தேவையே கிடையாது. காந்தி இதை கண்டுபிடிக்கல, ஏற்கனவே நம்மிடம் இருந்தது. இந்த அற உணர்வு அவர் வந்த பிற்பாடு நம்மள்கிட்ட இல்லை. இதை அவர் அட்ரஸ் பண்ணார், அவ்வளவுதான். அந்த அற உணர்வோடு நாம் இன்னைக்கு தலித் அமைப்புகளோடும் தலித் இயக்கங்களோடும் உரையாட வேண்டியது இருக்கிறது. பாடத்திட்டத்தெல்லாம் மாறிடுமா தெரியல. ஏனென்றால் இந்த சாதியை தாங்கி பிடிப்பவர்கள் மாணவர்கள் அல்ல. இந்த மாணவர்களுக்கு மேலான இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், இந்த கல்வி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள், அந்த அதிகார வர்க்கங்களுக்கு மேல் நிற்கக்கூடிய ஆட்சி அமைப்புகள், இந்த ஆட்சி அமைப்புகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் சக்திகள், இவங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்க மாணவனை மட்டும் இதை படி படினா என்ன சார் பண்ண முடியும்? மாணவன் வகுப்பறைக்குள் வருகிற பொழுது ஒரு மாணவன் சாதி இல்லாமல் தான் வருகிறான். அவன் கல்வி நிறுவனத்துக்கு உள்ளே நுழைகிற பொழுதுதான் அவனுக்கு என்ன சாதின்னு நீங்க கேட்குறீங்க. இடஒதுக்கீடுபால் நாம் கேட்கிறோம். ஆனால் அவன் முதல் மொழியாக அந்த அதிர்ச்சியை பெறுகிறான். நீங்க திரும்ப திரும்ப போய் மாணவனை படி மாணவனை படினா என்ன புண்ணியம்? இதை தாங்கி பிடிக்கக்கூடிய இந்த மாணவர்களுடைய பின்னால் இருக்கக்கூடிய இந்த பேராசிரியர்கள் சொன்னாங்கல்ல, அரங்கமல்லிங்க சொன்னாங்க, அரை மணி நேரம் நாங்கள் போய் கால் மண்டை நின்னோம், அவர் கையெழுத்து போடவே இல்லை. யார் சார் அது? மாணவனா? இந்த மாணவனா கையெழுத்து போட மாட்டான்னு சொன்னா? நண்பர்களை, மீண்டும் மீண்டும் இதன் மூலமாக உங்களிடம் சொல்வது என்னவென்றால், தலித் விடுதலை என்பது நம்ம பேசுகிற கருத்தரங்களே இல்லை.
நாம் பேசுகிற உரையாடல்கள் இல்லை. ஏன்னா இந்த பேச்சுக்கெல்லாம் பொய்யானவை. மேலாப்புல பேசுகிறோம், மேலாப்புல அப்படி பூசி பூசி பேசுகிறோம். உள் மனதில் ஆள் மனதில் சாதியினுடைய அத்தனை கூறுகளையும் வைத்து கொண்டு நடிக்கிறோம். அதை தூக்கி எறியணும். அதை தூக்கி எறியாமல் ஒரு சமூகத்தினுடைய விடுதலை சாத்தியம் இல்லை. அப்ப இது எங்க சாத்தியம் என்றால், அந்த கையெழுத்து போடுறதுக்காக கீழே ஒருத்தன் உட்காந்துருந்தால அவனை சேர்ல உட்கார வைக்கணும். அந்த சேர்ல உட்கார வைக்கிறதுக்காக தான் சட்டம் இருக்கிறது. அந்த சட்டம் உங்களுக்கு வலிமையாக கையில் இருக்கிறது. இந்த சமூக விடுதலை என்பது கல்வியின் பால் மட்டும்தான் நடக்கும், வேறு எந்த உபாயமும் கிடையாது. இந்தியாவில் எல்லா அரசியல் அமைப்புகளும் சாதியில் புறையோடி கிடக்கின்றன. ஒரு அமைப்பை காட்ட முடியுமா உங்களால? சாதியை நாங்கள் நீக்க மற நாங்கள் சாதியே பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு அரசியல் அமைப்பை சொல்ல முடியுமா? ஒரு சீட்டுக்கு பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு சார். ஒரே ஒரு சீட்டுக்கு நாங்கள் படுற பாடு ரொம்ப பாடா இருக்கு. நான் குறை சொல்லவில்லை. பாருங்க, எங்களுடைய மக்கள் ரீதியாக ஜாதி ரீதியாக கணக்கெடுப்பின் பால் பிரதிநிதித்துவம் என்று எங்களுக்கு கொடுத்தாலும் கூட நாங்கள் எங்கேயோ வந்துடுவோமே. அப்ப அந்த இடத்துக்கு போக முடியாமல் தடுப்பது என்ன? சக்தி இல்லையா? நமக்கு பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம்லாம் கல்வி இல்லை. நண்பர்களே, இதன் மூலியமாக நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது, பேராசிரியர்கள் சாதியினுடைய சுவர்களாய் போல இருக்கிறாங்க, அப்படியே சுவர் போல இருக்காங்க. கல்வி நிறுவனங்கள் சாதியினுடைய மொத்த அப்படியே வடிவமா இருக்கின்றன. இதெல்லாம் உடைக்காம மாணவனை உட்கார வச்சு சாதிகள் இல்லை பாப்பா, சாதிகள் இல்லை பாப்பான்னா அவன் என்ன செய்வான்? அவனுக்கு தெரியும் சாதி இல்லைன்னு. நீங்க தான் அவனை கரப்ட் ஆக்குறீங்க. வருகிற பொழுது, இந்த உலகத்தில் வருகிற பொழுது சுதந்திரமாக வருகிற அத்தனை குழந்தைகளும் ரொம்ப சாதியின்பால் எந்த உணர்வுகளும் இல்லாமல் இருக்கிறார். ஆகவே நான் திரும்ப திரும்ப உங்களோட மன்றாடி கேட்பது என்றால் கல்விதான் விடுதலை. கல்வியை தவிர வேறு எந்த வழியும் நமக்கு இல்லை. நமக்கு கல்வியை கொடுப்பதற்கு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தை கொண்டு வந்து அரசியல் மாற்றத்தை உருவாக்காமல் சாதி ஒழிப்பு என்பது இந்தியாவில் சாத்தியமே இல்லை என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.